திமுக கூட்டணியிலிருந்து ஏதாவது ஒரு கட்சிகள் வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
ஏதாவது ஒரு கட்சி விஜய் கூட போகலாம்,
அதான் கம்யூனிஸ்ட்லாம் ரெண்டு கட்சியில் ஒரு கட்சி போகுமா?
யாரா போகலாம். ஏன்னா அவங்களுடைய அறிக்கைகள், அவங்களுடைய அணுகுமுறைகள் திமுகவை பார்க்கும்போது தெரியுது.
இப்படி ஒரு இரட்டை நிலைப்பாடை வந்து கம்யூனிஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, எந்த பக்கம் விஜய்கிட்ட இவர் சரியா வர வர அங்கே போவோம், எத்தனை சீட்டுகள் கிடைக்கும்னு பார்த்துட்டு பார்கெனிங்காக இருப்பாங்க. Edappadi palanisamy வெற்றி பெறணும், காலத்தின் கட்டாயம், தெய்வத்தின் குரல்.
Vck வோ கம்யூனிஸ்டுகளோ அதிக சீட் எதிர்பார்க்குறாங்க. இந்த எலெக்ஷனில் வந்து ஸ்டாலினுக்கு அப்படி ஒரு நெருக்கடியை வந்து முதலமைச்சருக்கு கொடுப்பாங்க,
நிச்சயமாக இருப்பாங்க. அதே மாதிரி மதிமுகவை நம்ப முடியாது. 21 சீட்டு கையெழுத்து போட்டு கையெழுத்த போட்டாச்சு 2001.
சைனே பண்ணிட்டாங்க.
அப்பதான் அவர் விட்டு வெளியேறார். ஒப்பந்தத்தை மீறி வெளியே போனார் இல்லையா? 2006 என்ன பண்ணாரு? ஒரே நாள்ல திருச்சி மாநாட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு 24 மணி நேரத்தில் 35 சீட் வாங்கி ஏடிஎம்கே போலையா? கலைஞர்கிட்ட பேசும்போதே அண்ணே நான் மாநாட்டுக்கு வாரேன்னு சொல்றேன்னு நினைக்கும் போது இவர் இந்த அங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார். இது அயோக்கியத்தனம் இல்லை. Vaiko நாயிலன்னு ராஜ்யசபாவுக்கு போயிருப்பாரா? பிரபாகரன் உனக்கு எப்படி தெரியும்? என்னையால தான் தெரியும். இப்ப மகனே கொண்டு வந்து திருச்சி சீட்டை வாங்கி கொடுத்துக்கீங்க. மகன் எங்க அப்பாவுக்கு ராஜ்யசபா கிடைக்கல, ராஜ்யசபா கொடுக்கல, திமுக கொடுக்கலன்னு பேசுறாங்களே, என்னையா நியாயம் இருக்கு? மகங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்களே, அப்பங்க தலைவராக இருக்க அப்பங்க. இதுதான் இந்த அலங்கோலத்தை மாற்ற முடியாது, சீர் செய்ய முடியாது.
Cloud 7 வாய்ஸோட டிஜிட்டலில் ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூவில் நம்முடைய ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக இணைஞ்சிருக்காரு. தமிழகத்தினுடைய பன்முகத்தன்மை கொண்டவரும் ஒரு மூத்த அரசியலாளராகவும் இருக்கக்கூடிய KS Radhakrishnan அவர்கள் நம்மிடையே இணைந்துள்ளார். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்த பல்வேறு கேள்விகளை அவரிடையே முன்வைக்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிகள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக கூட்டணியிலிருந்து ஏதாவது ஒரு கட்சிகள் வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
திமுக கூட்டணியிலிருந்து கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ண போறாங்க, சிபிஎம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சிபிஐ இன்னும் சேலத்தில் இப்போ தான் மாநாடு முடிச்சிருக்கிறாங்க.
முடிச்சிருக்காங்க
முத்தரசன் போல் யார் தலைவர் ஆகிறாங்கன்னு தெரியல. அந்த இது தமிழ்நாடு தமிழக சிபிஐ மாநில செயலாளர் யார் ஆக போறாங்கன்னு தெரியல.
இந்திய கம்யூனிஸ்டோட.
அதை பொறுத்தான் சொல்ல முடியும். ஏதாவது ஒரு கட்சி விஜய் கூட போகலாம்,
அதான் கம்யூனிஸ்ட்லாம் ரெண்டு கட்சியில் ஒரு கட்சி போகுமா?
யாரா போகலாம். ஏன்னா அவங்களுடைய அறிக்கைகள், அவங்களுடைய அணுகுமுறைகள் திமுகவை பார்க்கும்போது தெரியுது.
ஏன்னா துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனையில வந்துட்டு ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி போராடிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்டுடைய ஒரு விழாவில் வந்துட்டு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் போய் வந்து அவங்களோட கலந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு இரட்டை நிலைப்பாடை வந்து கம்யூனிஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க,
அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, எந்த பக்கம் விஜய்கிட்ட இவர் சரியா வர வர அங்கே போவோம், எத்தனை சீட்டுகள் கிடைக்கும்னு பார்த்துட்டு பார்கெனிங்காக இருப்பாங்க.
பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கூட்டணி வந்து உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே வந்து நிரந்தரம் கிடையாது.
வாய்ப்பு இருக்கு. சாம்சங்ல என்ன நடந்தது?
சாம்சங் தொழிற்சங்கத்தில் என்ன நடந்தது?
சாம்சங் உடைய இதில்.
பிறகு அதே மாதிரி இந்த ரேஸ் கோர்ஸில் இங்கே ஒரு காலனி வீடுகள்லாம் கட்டினாங்க இல்லையா?
ஆமாம், அது இடிக்கப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடந்துருச்சு.
ஆமாம், அது பிரச்சனை. தொடர்ந்து ஒரு 5-6 பிரச்சனைகள் அவங்களுக்கும் இவங்களுக்கும் முட்டிட்டு இருந்தது.
காலனி பிரச்சனை
ஆளுங்கட்சிக்கு சிபிஎம்முக்கு பாலகிருஷ்ணன் காலத்துலேருந்தேமோ
போயிட்டு இருக்கிறது. அந்த ஒரு டஃபார் வந்து போயிட்டு இருக்குது. Vck வோ கம்யூனிஸ்டுகளோ அதிக சீட் எதிர்பார்க்குறாங்க. இந்த எலெக்ஷனை வந்து ஸ்டாலினுக்கு அப்படி ஒரு நெருக்கடியை வந்து முதலமைச்சருக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது, முன்னாடி இருந்ததை விட அதிகமான சீட் பேரிங்கில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக.
நிச்சயமாக இருப்பாங்க. ஆமாம், அதே மாதிரி மதிமுகவை நம்ப முடியாது. இப்போ என்ன பண்ணுவேன், நான் அதில் இருந்தவன் இல்லையா? 21 சீட்டு கையெழுத்து போட்டு கையெழுத்த போட்டாச்சு 2001.
சைனே பண்ணிட்டாங்க.
அப்பதான் அவரை விட்டு வெளியேறார். ஒப்பந்தத்தை மீறி வெளியே போனார் இல்லையா?
அப்படி ஒரு சூழ்நிலை வந்து திரும்பவும்
வந்தாலும் வரும் அவருக்கு. 2006 என்ன பண்ணாரு? ஒரே நாள்ல திருச்சி மாநாட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு 24 மணி நேரத்தில் 35 சீட் வாங்கி ஏடிஎம்கே போலையா?
அது நான் செஞ்சது ஒரு மிகப்பெரிய அரசியல் பிழைன்னு சொல்றாரு
சரி, அப்புறம் அது மாபெரும் அரசியல் தப்புனா 2001 நான் ஃபைட் பண்ணி இவர் உட்கார், நானும் கண்ணப்பனும் ஃபைட் பண்ணி 21 சீட்டு வாங்கி வச்சோம் இல்லையா? ஒப்பந்தத்தில்
கலைஞர்.
கலைஞரா Vaiko கையெழுத்து போட்டாங்களா இல்லையா? ஒரு நாள் டெல்லிக்கு போறாரு, மறுநாள் மாவட்ட செயலாளர் கூட்டம் 2 நாள் கிடக்குது, கலைஞர் குடும்பம் எரிக்க வச்சுட்டார. ஒப்பந்தத்தை மீறினார.
மீறினார்.
2006 ஒப்பந்தம் போடல.
ம்
இதுல ஒப்பந்தம் போட்டது 2001. நான் அவரை விட்டு வெளியேறல. எனக்கு 98 எனக்கு கொடுக்க வேண்டிய வடசென்னை சீட்டு கொடுக்க முடியாம பண்ணாரு. 2 நாயுடு நிற்க முடியாதுன்னாரு என்னைய.
ம்
ஆனால் 2 கவுண்டர்கள் நின்னாங்க, கண்ணப்பனும் கணேசமூர்த்தியும்.
கணேஷ்
அதே மாதிரி வன்னியர் 2 பேரும் செஞ்சி ராமச்சந்திரனுக்கு சபாபதி மோகனும் நின்னாங்க. எனக்கு வாங்கின சீட்டில் சபாபதி மோகனை போட்டார். திடீர்னு பிறகு எது வேணா அவர் சொல்வார். அவர் தான் என்னை எனக்கு சீட்டு வாங்கினார். நான் சட்டமன்றத்துக்கு தான் போகலான்னு நினச்சேன். அதுக்கு பிறகும் அவரோட நான் பயணித்தேன். என்னடா இந்த ஆள் இப்படி நம்மளை உழைக்கிறோம், நாளும் போல் வக்கீல் தொழிலை விட்டுட்டு உழைக்கிறோம், நம்மளை இவ்வளவு சங்கடப்படுத்துறாரு. ஏற்கனவே பல சிரமங்களில் நம்ம அரசியலில் வந்திருக்கோம். அப்போல்லாம் எப்போனா 98 கிட்டத்தட்ட அப்போல்லாம் ஒரு 30 வருஷம் இருக்கும் அரசியலில் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
இருக்கும்.
நம்ம மாதிரி ஆட்கள்லாம் ஒரு எம்எல்ஏ ஆகிட்டு போட்டுமேன்னு கூட இவருக்கு சிந்தனை இல்லையே. நம்மளை நம்பி வந்தவங்க ஒரு 15 பேர் எம்எல்ஏ ஆகிட்டு போகட்டும்னு கூட இல்லையே. உடனே ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டு மீறிட்டு போறாரே. ஆனால் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? 2006 தப்புன்னு சொல்றாரு.
ம்
அப்போ ஒப்பந்தமே போடல. அண்ணே கலைஞர்கிட்ட நான் மாநாட்டுக்கு வந்துடுறேண்ணே, நீங்க நாளைக்கு போறீங்க, நான் நாளானிக்கு ராக்பூர்ல டிக்கெட் போட்டுக்க ட்ரெயின் ஏறிடுறேன் அண்ணாரு.
ம்
இதை நம்பி கலைஞர் அங்கே போயிட்டு கட் அவுட்லாம் வச்சுட்டாங்க. நான் 2001 சொல்லிட்டேன், 2006க்கு வரேன்.
ஆமாம்.
ஆனால் என்னாச்சு, அன்னைக்கு நைட்டு ராக்ஃபோர்ட்டில் டிக்கெட் போட்டு ஏற வேண்டிய ட்ரெயின் ஏற வேண்டிய அன்னைக்கு காலைல 10 மணிக்கு ஜெயலலிதா வீட்டில் போய் 35 சீட்டுக்கு கையெழுத்து போட்டு வராரு. எந்த மாதிரி சூழ்நிலை, வேலூர் ஜெயிலில் 1.5 வருஷம் 2 வருஷம் வச்சுட்டாங்க.
கொட்டாக்டில் உள்ள எடுத்து உள்ள
ஆமாம், வெளியே வந்த உடனே 24 மணி நேரத்தில் ஏங்க பேசி 35 சீட்டு முடிப்பாங்க? 35 சீட்டு பேசி முடிகிறதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 சிட்டிங்காவது உட்காரணும்.
அதான் அவ்வளோ சீக்கிரம் ஜெயலலிதா அம்மையார்ட்ட இருந்து அந்த சீட்டை வாங்கவும் முடியாது.
முடியாது. அப்படின்னா கலைஞர்கிட்ட பேசும்போதே அண்ணே நான் மாநாட்டுக்கு வாரேன்னு சொல்றேன் நினைக்குமோ இவர் இந்த அங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார். இது அயோக்கியத்தனம் இல்லை. வருத்தப்படனா என்ன அர்த்தம்? சரி, 2016 நான் தான் கலைஞர்கிட்ட பேச வச்சேன். அது பிறகு வெட்டிட்டு போனால் 2000 பேச வச்சேன். ஒரு கூட்டணிக்கு வந்துட்டாருன்னு ஒரு சூழ்நிலை அமைஞ்சது. மூக தமிழரசுடைய பையன் கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்து பேசுகிறான். நானும் ஸ்டாலினும் தமிழரசும் அவர் வீட்டில் போய் பத்திரிக்கை கொடுக்க போனோம். அப்போ பத்திரிக்கையாளர்கிட்டே அண்ணன் கலைஞரோட நான் இருப்பேன்னு சொன்னார். அப்போது நான் தான் பேச வச்சேன். பிறகு வெட்டிட்டு என்கிட்டே சொன்னார், சார் உங்க கூட நான் இருக்க முடியாது, நான் வெளியே போகிறேன். அப்போ மக்கள் நல கூட்டணின்னு பேர் வரல, வெளியே போனார்.
ஆமாம், வராத
வெளியே போயிட்டு இனிமேல் நான் கூட்டணியில் கலைஞர்கிட்ட சொல்லிருங்கன்னாரு. நான் கலைஞர்கிட்ட இதை எப்படி சொல்ல முடியும்? நான் தான் பேச வச்சிருக்கேன். அப்போ பேச வைக்கும்போது நான் பேச மாட்டேன்னார் கலைஞர். 3 நாள் அவர்கிட்ட பேசி, எப்பா அவர் நம்ப முடியாதப்பா அண்ணாரு. ஏன் வார்த்தைக்காக நான் வலியுறுத்துறதுக்காக கலைஞர் சரி சொல்றான் பேசுவேன்னு சொல்லி பேசினார். பேசினவர் நான் இனிமேல் கலைஞர் இருக்குமா வெளியே போறேன்னு என்கிட்ட சொல்றாரு. நான் கலைஞர்கிட்ட சொல்லலை. பிறகு கலைஞர் தெரிஞ்சுக்கிட்டு என்ன கூப்பிட்டு சத்தம் போட்டார். பிறகு அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? மொத்தம் 3 தடவை 2001 ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு போனார்.
ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது.
அது பொறுத்த வருத்தம் தெரிவிச்சிருக்காரா? சரி, ரெண்டாவது இப்போ வருத்தம் தெரிவிக்கிறார். 2006 24 மணி நேரத்தை 35 சீட்டு வாங்க முடியுமா? அப்படின்னா எத்தனை நாள் நீங்கள் பேசிட்டு இருந்திருக்கீங்க? ஒரு 3 மாசமாவது பேசியிருக்கணும்.
ரெண்டு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு
2 பேருக்கும் பேச்சுவார்த்தை வந்து கலைஞர்கிட்டே நான் மாநாட்டுக்கு வாரேன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் இது என்னங்க? இந்த பச்சையெல்லாம் என்ன அர்த்தம்? சரி, அது பிறகு 2016 தேர்தல் நான் பேச வைக்கிறேன் கலைஞர்கிட்ட, எனக்காக அவர் பேசுகிறாரு.
கண்டிப்பாக
அப்பவும் ஓடி போய் மக்கள் நல கூட்டணி அறிவிச்சுட்டு போயிட்டீங்க. என்னங்க உங்களுக்கு யோக்கியம் இருக்கு? இப்போ இந்த மல்லை சத்யாவை நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க. நான் சொல்லி இளைஞரணியில் போட்டீங்க 2000. அதுக்கு முன்னாடி திமுக மல்லை சத்யா வரலையே.
வரலாம்.
நீங்கள் அறிவாலயத்திலேருந்து கீழே போடும்போது ஜம்காலத்தை விரித்து காப்பாற்றினவங்க யாரு? ஒரு 10-20 பேர் தானே இருப்போம். மதுராந்தகம் கூட அப்போ வரல. கண்ணப்ப, பொன்முத்துராமலிங்கம், செஞ்சி ராமச்சந்திரன், இப்படியான ஒரு 10 பேர், நான், இப்போ தங்கவேலு, டி.ஏ.
ஒரு 10 பேர்
லக்குமணன், ரத்தன்ராஜு, இப்படியான ஒரு ஆள் 10 பேர் இருந்தோம். அப்போ மல்லை சத்யாலாம் கிடையாது. அவருக்கு எங்களை விட அவருக்கு முன்னெடுப்பு அவ்வளவு ப்ரொமோட் பண்ணீங்க, எங்களை பின்தள்ளினீங்க. இப்போ அந்த கஷ்டத்தை நீங்களே தேடிக்கிட்டது. நாங்கள் எவ்வளவு மரியாதையாக உங்களை நாங்கள் நடத்தினோம், மரியாதையாக உங்களை வச்சிருந்தோம். எங்கள் மரியாதை உங்களுக்கு பிடிக்கல. அப்படிப்பட்ட மல்லை சத்யா மாதிரி திடீர்னு வந்த ஆளுக்கு மரியாதை உங்களுக்கு வேணும்னு நீங்கள் அவங்க உங்க கூட இருப்பாங்கன்னு நினைச்சீங்க. இப்போ அவங்க எதிரி குதிக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் தானே காரணம் தேடிக்கிட்டது. இப்போ எங்கள் மாதிரி ஆட்களை சீரழிச்சிங்க. இப்போ அவங்களால நீங்கள் சீரழிகிறீங்க.
செஞ்ச பாவம் சும்மா விடாது. இன்னைக்கு பல பேர் இணையத்தில் வந்து கத்தலாம், இந்த பையன் இந்த 90ல இந்த 2001ல பிறந்த இவன் பழைய கதையில அவனுக்கு என்ன தெரியும்?
எல்லாருமே
Vaiko நாயிலன்னு ராஜ்யசபாவுக்கு போயிருப்பாரா? அதுக்கு நெடுமாறனுக்கு சாட்சி இருக்காங்க. அவர் ஓட்டு போட்டார், சிங்கிள் பிரிவன்ஸ் போட்டு 5-6 ஓட்டு நாங்கள் வாங்கி கொடுத்தனால நீ போன. பிரபாகரன் உனக்கு எப்படி தெரியும்? என்னையால தான் தெரியும். அதே மாதிரி உனக்கு திருநெல்வேலி மாவட்ட கோஆபரேட்டிவ் பேங்க் சேர்மனாக இருந்த இங்கே திமுக பீரியட்ல சர்ச்சார்ஜ் பிரச்சனை வந்துச்சு, அரசா இருந்துச்சு. நான் தானே கேஸை காப்பாத்தினேன். குருசாமி நாயக்கர் கேஸ் நான் தான் காப்பாத்தினேன், நான் தான் காப்பாத்தினேன், தூக்கு தண்டனை காப்பாற்ற நான் இல்லை பண்ண அந்த வழக்கை. வெறும் தந்தியை வச்சுட்டு, வெறும் தந்தி பெட்டிஷன் கூட கிடையாது, தந்தி அவ்வளவு நம்பர் பண்றதுக்கு அவ்வளவு பாடுபட்டேன்.
கிடையாது.
தந்தியை நம்பர் பண்ண மாட்டேன்ட்டாங்க. திருநெல்வேலி சென்ட்ரல் ஜெயிலிருந்து தந்தி அனுப்புறாரு, நம்பர் பண்ண மாட்டாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்பர் பண்ணி ஜட்ஜி முன்னாடி கொண்டு வந்து அவ்வளவு பண்ணது நான். குருசாமி நாயக்கர் நான் காப்பாத்துன்னு அவர் பேர் வாங்கிக்கிட்டாரு தூக்கு தண்டனையில். பிறகு ஆலங்குளம் ஸ்விங் ஃபேக்டரியில் நான் தான் கேஸ் போட்டதுக்கு நான் தான் கேஸ் போட்டேன், மதிமுக தான் கேஸ் போட்டது, நான் போட்டிருக்கேன். அது மாதிரி இலங்கைக்கு போனீங்க, உங்க மேல கோவாரண்ட போட்டு எம்பி பதவி நீக்கன்னு சொல்லும்போது நான் தானே கேஸை நடத்தினேன். மல்லை சத்யா வந்து நடத்தினாரா? இல்லை ராஜ்யசபாவுக்கு மல்லை சத்யா அனுப்புனாரா? இல்லை பிரபாகரன் உங்களுக்கு மல்லை சத்யா அறிமுகப்படுத்தினாரா? அப்போ உங்க கூட கட்சியிலே இல்லையே, நான் நெடுமாறனோட இருக்கேன். என்னை இவ்வளவு சீரழிச்சீங்களே, அதுக்கு தான் இப்போ பாடுறேன் இந்த பாவம். நான் என்னுடைய இளமை காலம் என் சொத்துக்களை தொலைச்சது. இன்னைக்கு என் சொத்துக்களை தொலைச்சு பத்திரம் இருக்கு, நான் காட்டுறேன். 10 அவ்வளோ சொத்துக்களை தொலைச்சு என்கிட்ட பத்திரம் இருக்கு. நான் ஊரில் ஒன்று கிராமத்தில் விற்கல, சென்னையில் இருக்க சொத்து ஈசிஆரில், அண்ணா நகரில், திருவல்லிக்கேணி அந்த ஸ்டேடியம்லேயே, அதே மாதிரி திருவான்மியூரில் இவ்வளோ பிரேம் ஏரியாவில் சொத்துக்களை விற்றுருக்கேன்.
ஸ்டேடியம் கிட்ட
நீ பத்திரம் காட்டுற, நான் போய் சொல்ல மாட்டேன். அவ்வளவு என்னைய இழிச்சவயனாக்கி வெளியாக்கினீங்களே, இந்த பாவமெல்லாம் சும்மா விடாமா? இப்போ உங்க வாரிசு அரசியல் என்னங்க கூடாதுன்னீங்க, உங்க மகனையே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்களே.
இன்னைக்கு Durai vaiko கொண்டு வந்து நிறுத்திட்டாரு.
ரெண்டு நாயுடு நிற்க முடியாது நீங்க வடசென்னையில. எனக்கு உங்களுக்கு உறவு இல்லை, ஒட்டும் இல்லை. இப்போ மகனே கொண்டு வந்து திருச்சி சீட்டை வாங்கி கொடுத்துக்கீங்க. மகன் எங்க அப்பாவுக்கு ராஜ்யசபா கிடைக்கல, ராஜ்யசபா கொடுக்கல, திமுக கொடுக்கலன்னு பேசுறாங்களே, என்னையா நியாயம் இருக்கு? உங்களை உழைச்சவங்க எத்தனை பேர் வீணா போனாங்க. வேதாரண்யம் மீனாட்சி சுந்தரம், திருச்சி செல்வராஜ், கள்ளக்குறிச்சி வெங்கடபதி, அங்க போய் தான் மந்திரி சபை வாங்கினாரு. மதிமுக போய் தான் திமுக தான் மந்திரி சபையில் கிடைச்சாரு.
அதிமுக
கள்ளக்குறிச்சி வெங்கடபதி, கடலூர் பாஸ்கரன், TA Lakkumanan, Nagercoil Rathanraj. அங்க வெற்றிவேல்னு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அவர் ஸ்டாலினுக்கு மிகவும் வேண்டியவர். இவர் பக்கம் நியாயம் இருக்கு, நேர்மை இருக்கு வந்தாப்புல. இன்னைக்கு வெற்றிவேல் அங்க இருந்த சுரேஷ்ராஜன் கிடையாது. இப்போ மதிமுக மாவட்ட செயலாளர் வெற்றிவேல் கன்னியாகுமரியில். அதே மாதிரி விருதுநகர் மாவட்டத்தில் பூபதி ராஜாராம் கடைசியில் கிட்னி ஃபெயில் ஆயிடுச்சு, இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. இருக்காரா இல்லைன்னு தெரியல, இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. எத்தனை பேரை நீங்க நாசம் பண்ணீங்க? அதே மாதிரி கோயம்புத்தூர்ல பாலகுருசாமி, பீடம்பள்ளி செல்வராஜ், எத்தனை பேர் உங்களை நம்பி கேசிபி வந்து உங்களுக்கு வந்து அவ்வளவு பண்ணாரு, மறுபடியும் போயிட்டாரு, திமுகவில் போய் எம்எல்ஏ எம்பி ஆனாரு. இங்கிருந்து போறவங்க எம்பி எம்எல்ஏ ஆனாங்க, எனக்கு மட்டும் அது கிடைக்கல. அதுக்கு ரெண்டு தரப்புலையும் நான் பாதிக்கப்பட்டேன், திமுகலையும் பாதிக்கப்பட்டேன், மதிமுகலையும் பாதிக்கப்பட்டேன். இதுதாங்க இன்னைக்கு அரசியல் நிலைமை. இதுல Edappadi palanisamy வெற்றி பெறணும், காலத்தின் கட்டாயம், தெய்வத்தின் குரல். அதே மாதிரி பாஜகவிலையும் நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு அந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறாரு.
வந்திருக்காங்க.
தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் ஓட்டை அவர் வாங்குவார்.
பரவாயில்ல.
ஏன்னா செல்லப்பாண்டியன் காலத்துக்கு பிறகு தேசிய கட்சியில யாருமே முக்குலத்தோர் இல்லை.
இல்லை,
செல்லப்பாண்டியன் சபாநாயகராக இருந்தார் Congress ல. அதுக்கு பிறகு செல்லப்பாண்டியனுக்கு பிறகு பாஜகவிலையோ Congress லயோ ஒரு முக்குலத்தோர் பெரிய ஆளுக்கு இல்லை திருநெல்வேலி மாவட்டத்தில்.
கிடையாது
இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சட்டமன்றத்திலையும் ஜெயிச்சு சட்டமன்ற கட்சி தலைவராகவும் இருக்கிறாரு. எல்லாரையும் அரவணைச்சிட்டு போறார்.
சார், அந்த ஒரு பாங்கு தான்.
எல்லாரையும் மாற்று கட்சிக்காரங்களையும் அவர் பேசுறாரு. பேசுற விதமும் நல்லா இருக்கு. சும்மா தன்னை வளர்த்துக்க கூடாது, கட்சியும் வளரணும், நாமும் வளரணும்.
கண்டிப்பாக
நான் அப்படித்தான் என் கோட்பாடு, நானும் வளரணும் கட்சியும் வளரணும் தான் பாடுபடுவேன். அதே மாதிரி எனக்கு ஒரு சின்ன சேதாரம், சுயமரியாதை சேதாரம் ஏற்பட்டால் அவங்க கூட இருக்க மாட்டேன். ஏன் முதுக நான் தான் சொரியணும்,
கண்டிப்பாக
அது முடியலையா அந்த கட்டை வச்சா நான் தான் சொரியணும், நீங்க சொரியக்கூடாது. அப்படியா சூழ்நிலை இருப்பேன்.
சொன்னோம்.
அதனால மதிமுக அவங்களே தேடிக்கிட்டதுங்க, அவரே தேடிக்கிட்டது.
கண்டிப்பாக
எவ்வளவு பெரிய இயக்கமாக வந்தது, மக்கள் மத்தியில் எப்படி ஆரவாரமாக இருந்தது. அன்றைக்கு மட்டும் மதிமுக பெரிய அளவில் வந்திருந்தால் இன்னைக்கு சீமான் கிடையாது, விஜயகாந்த் கிடையாது, அதுக்கு பிறகு விஜய் கூட கிடையாது, வேற கட்சியில கிடையாது.
அந்த கட்சி
நாங்கள் அவர் முதலமைச்சர் ஆகணும்னு நினைச்சோம். நான் முதலமைச்சர் ஆக முடியுமா? அவர் ஆகணும். அவர் ஆனால் நான் ஒரு அமைச்சரோ இல்லை ஒரு எம்பியோ ஆகலாம், அப்படித்தான் நாங்கள் நினைச்சோம்.
அமைச்சரோ பதவியில் இருந்திருக்க முடியும்.
அவர் பொதுச் செயலாளர் போஸ்டில் நாங்கள் இல்லை. நானே அப்படி சொன்னேன், அண்ணாச்சி உங்களை வச்சு தான் நாங்கள் உங்களுக்காக நாங்கள் பாடுபடுறோம், எங்களுடைய கடப்பாடில் நீங்கள் மேலே இருக்கிறீங்க, அதில் நாங்கள் குளிர்காயிரோம், அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, நாங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கோம்னு நீங்கள் மனசு இதெல்லாம் சொல்லியிருக்க அவர்கிட்ட.
பாடுபடணும்.
அந்த சிந்தனையே இல்லாமல் நம்மளெல்லாம் ஒன்றுலாம் ஒழிச்சார் பாருங்க. அது அந்த பாவம் பிடிச்சிக்கிடுச்சு.
கண்டிப்பாக சார். இறுதியாக ஒரு கேள்வி சார். சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்திய நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரை பற்றின ஒரு சில வரிகள் சார்.
அவர் வரணும், நல்ல நண்பர், வாழ்த்துக்கள். அவர் தூத்துக்குடி வஉசி கல்லூரியில் பிபிஏ படித்தார்.
நிச்சயமா சார்.
ஆரம்ப கட்டத்தில் ஜனசங்கம் இங்கே பரவாத நேரத்தில், RSS பெரிய வராத நேரத்தில் காமராஜருடைய ஃபாலோயராக இருந்தார், ஸ்தாபன Congress ஃபாலோயராக இருந்தார். அவர் மாணவர் அமைப்பிலிருந்து வந்தவர். அது பிறகு என் நினைவு 74 75 இருக்கும், அவர் RSSல சேர்றார் மாணவர் காலத்திலே. அதுலேருந்து அப்படியே வந்து பாரதிய ஜனதா கட்சின்னு ஜனதா கட்சியிலேருந்து பிரிஞ்சு வர்றாங்க.
புரிஞ்சு வர்றது
யார்? வாஜ்பாய், அத்வானிலாம் பம்பாயில் பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை,
அது யார் ஆரம்பிச்சதுன்னா ஒரு முஸ்லீம் ஜட்ஜி.
ஆரம்பிக்கிறார்.
பாரதிய ஜனதா கட்சியை துவங்கினது யாரு? ஒரு இஸ்லாம் ஜட்ஜி சக்லா. அவர் தான் துவக்கி வைக்கிறார்.
தொடங்கி வைக்கிறார்.
அப்போ அதுக்கு பிறகு பாஜகவில் போறாரு. அப்போ நம்ம பொள்ளாச்சி மகாலிங்கத்துடைய உறவினர், அவங்க சகோதரியினுடைய மகனோ என்னன்னு தெரியல எனக்கு, மாரிமுத்து எனக்கு நல்ல வேண்டப்பட்டவர், ஒரு தொழிலதிபர். அவர் RSS பொறுப்பாளராக
இருக்கிறார்.
இங்கே தமிழ்நாட்டுக்கு இருந்தார். அவருக்கு இவருக்கும் கொஞ்சம் உறவுகள். அப்படியே அவரால் இவர் மேலே வந்தார். ஒரு மாநில செயலாளர் வந்தார், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனார்.
உறுப்பினராக வந்தார்,
பிறகு அவர் அமைச்சராக வேண்டியது அன்றைக்கேமும் வாஜ்பாய் பிரிவிலையும் அந்த வாய்ப்பு அவர் கட்டலை. இப்போ அது பிறகு காயர் போர்டு சேர்மனெல்லாம் இருந்தார்.
சேர்மனாக இருந்தார்.
கேரளா மாநில பொறுப்பாளராக இருந்தார். அதே போல் அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தார். அவருக்கான வாய்ப்பு தேடி வந்தது ஜார்க்கண்டு, பிறகு அது பிறகு இது தெலுங்கானா, பாண்டிச்சேரி வந்து மகாராஷ்டிராவுக்கு போனார்.
இப்போ மகாராஷ்டிராவினுடைய மாநில ஆளுநர், தெலுங்கானா ஆளுநர்,
இப்போ குடியரசு துணைத் தலைவர், ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஒரு துணைத் தலைவராக பெரிய விஷயம்.
துணைத் தலைவர்
தமிழ்நாட்டில் வந்து ஆர். வெங்கட்ராமன், அப்துல் கலாம், சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் போன்றவங்களாம் இருந்த இடங்கள் அதெல்லாம்.
ராதாகிருஷ்ணன் அலங்கரித்த ஒரு பதவி
இப்போ அவர் துணை குடியரசுத் தலைவராக அடுத்த கட்டத்தில் குடியரசுத் தலைவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
தென் மாநிலங்கள் சேர்ந்தவர், வயசு இருக்கிறவருக்கு. அதனால் அவருடைய உயர்வு இன்னும் மேலே போகும், குடியரசுத் தலைவர் அளவில் அவர் போகும் நிச்சயமாக. அந்த அளவு அவர் வந்து ஒழுக்கமும் நெறியும் நேர்மையும் கொண்டவர்.
கண்டிப்பாக.
இப்போ இத்தனைக்கும் நான் அவருடைய நெருங்கிய நண்பர் தான். ஏதாவது ஒரு சின்ன சிபாரிசு, வேற ஒன்றும் இல்லை, இந்த ஃபோன் பண்ணி எனக்கு டிக்கெட்டுக்கு சொல்லுங்க, ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு எனக்கு கிடைக்கல, நீங்கள் சொன்னால் கிடைக்கும்னு பம்பாய் போய் டிக்கெட் பண்ண உடனே பண்ண மாட்டார். போக வரிசையில் நின்று வாங்குங்க பாரு. இப்படி யாரோ சொல்லுவாங்களா? அவங்க வீட்டுக்காரங்க யாராவது என்ன கூட சிபாரிசு செய்ய மாட்டார். வீட்டுக்காரங்க என்ன கூட சிபாரிசு அப்படி அது அந்த கேரக்டர் இன்னைக்கு யாருக்கு தெரியாது.
யாராவது இருந்தாலும் கூட
இப்போ நான் சொல்கிறேன், அதை பதிவு பண்ணுற இடத்துல ராஜாஜி மாதிரி, ராஜாஜி மகனை காமராஜர் வந்து நரசிம்மனை பார்லிமெண்ட் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணிட்டார் எலெக்ஷனில், எம்பி கேண்டிடேட்டா. எப்படியா மகனை அறிவிப்பீங்க காமராஜர் ஒரு சத்தம் போட்டார். இன்னைக்கு வாரிசு அரசியல்காரங்களாம் அதை பார்க்கணும். என் மகன் நரசிம்மனை அவன் சொந்த வேலை பார்த்துட்டு போட்டோம், எதுக்கு அவனை எம்பி ஆக்குறீங்க? நான் சொல்லி எம்பி என்ன சொல்லுவாங்க ராஜாஜி குடும்பம் வேண்டாம் மருங்க, நீங்க பேசாம இருங்க. அது நான் தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர், நான் தான் அறிவிக்கிறேன், உங்களுக்கு அந்த பவர் என்ன? காமராஜ் சண்டை போடுறாரு. பெரிய வந்து காமராஜர் சொன்னாரு, ராஜாஜிக்கு செலவுக்கு பணம் இல்லை சொன்ன வார்த்தை. இந்த எம்பி சம்பளம் ஏதோ கொஞ்சம் வரும், ஒரு 30,000 40,000 வரும்.
வீட்டு செலவுக்கு சரியா போகும்னு சொன்னாங்க. அப்படி அன்னைக்கு அரசியல் இருந்தது. ராஜாஜி வீட்டுக்கு செலவுக்கு பணம் இல்லாத நேரத்தில் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு காமராஜர் வந்து மகனுக்கு எம்பி சீட்டு கொடுத்து அதனால ஒரு சம்பளம் வரும், ராஜாஜி வீட்டில் கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டுமே. அவருக்கு கவர்னர் ஜெனரல் பென்ஷன் ரொம்ப கம்மி, பென்ஷன் ரொம்ப கம்மி.
கவர்னர் ஜெனரலாக இருந்தவர், ஒரு முதலமைச்சராக இருந்தவருக்கு
ஆமா, இப்போ இப்படி இருந்த நிலைய நாட்டில் மகங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்களே, அப்பங்க தலைவராக இருக்க அப்பங்க. இதுதான்
இன்றைய அரசியல்.
விதியே விதியே தமிழ் சாதியன்னு பாரதி பாட்டு தான் நினைவுக்கு வருது. என்ன சொல்ல, ஒன்றும் சொல்ல முடியாது. இதை பார்த்துட்டு கடந்து போக வேண்டியதான். இனி இந்த சிஸ்டத்தை மாற்ற முடியாது, இந்த அலங்கோலத்தை மாற்ற முடியாது, சீர் செய்ய முடியாது. நாம் நாம இருந்துக்கிட வேண்டியதான், சாக்கடை நம்ம மேலே படாமல் தூரமாக இருந்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். இதுதான் இன்னைக்கு அரசியல் நிலைமை.
நிச்சயமா சார், உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி Cloud 7 Voice உடைய நேர்காணலில் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.